Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது சப்பாத்தி சாதத்துக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷுங்க. 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வறுத்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து வறுத்துக்கலாங்க. அது கூட 2 டீஸ்பூன் எள், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதையே நம்ம அரைச்சிக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, பூண்டு சின்னதாக கட் பண்ணினது 2 டேபிள் ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நாம் கட் பண்ணி தக்காளி சேர்த்திக்கலாங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்திக்கங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போதுங்க. வரமிளகாய் 2 சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வதக்கிக்கலாங்க. வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை எல்லையெல்லாம் அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி இதையே வேக வச்சுக்கலாங்க. ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்து கட் பண்ணிக்கலாங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கங்க. அதில் 5 பூண்டு போட்டுக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரை இதில் போட்டு வதக்கிக்கலாங்க. கீரை நல்லா வதங்கின பிறகு நாம் குழம்புக்குள்ளே இந்த கீரை போட்டு வேக வச்சுக்கலாங்க. இதே கொஞ்ச நேரம் மூடி வேக வச்சுக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சர்க்கரை, சிறிதளவு கொத்தமல்லி தழை. வெந்தயக்கீரை குழம்பு ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.